அருமையான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி தாங்க ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. தார் ரோடு கட் ரோடு பேஸ்லேயே வந்துருக்குங்க. வடமதுரையிலேருந்து வேடசந்தூர் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து பார்த்தோம்னா 2 கிலோமீட்டர் தொலைவு தாங்க. கட் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு. இது தார் ரோடு பேஸ் மட்டுமே பார்த்தோம்னா 250 அடி இருக்குங்க. கிழக்கு பார்த்த இடமுங்க. நல்ல ஒரு வாஸ்துக்கு அருமையான இடம். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா சுற்றி ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா செம்மண் பூமி, நீர்பிடிப்பான பகுதி தாங்க. நல்ல ஒரு அருமையான இடம் தான். ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பர் இடமுங்க. இப்போ வாங்கி போட்டோம்னா அந்த ஏரியாவில் நாளுக்கு நாள் ரேட்டு ஏறிக்கிட்டே தான் இருக்குது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கோழி பண்ணைக்கோ விவசாயத்துக்கு வேறு எதுவும் தொழில்துறைக்கு அருமையான இடம் தாங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய லோ பட்ஜெட் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து கிடைக்கும். இந்த இடத்துக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தோம்னா ஏக்கர் 15 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. அதுவும் இறுதி விலை இல்லைங்க. விலை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.